உடற்பிணிகள் நீங்கவே உருவங்கள் சாற்றியே ஊரார்கள் வணங்கி வருவோம். உப்புடன் மிளகையும் உன் வாசல் சேர்ப்போமே, உனதருளால் நோய்கள் தீர்ப்பாய். வீடு மனை வேண்டுவோர் விண்ணப்பம் தாம் செய்து வேண்டியே தொழுது நின்றால் விரைவாக இல்லத்தை நிறைவாக தந்திடுவாள் வேப்பிலையில் திளையும் மாறி. கல்யாணம் நடக்கவே கழுத்தூறு வாங்கியே கடவுளுக்கு சாற்றி மகிழ்ந்தால் காலத்தில் திருமணமும் காவியமாய் நடக்குதே கண் கண்ட தெய்வம் அருளால். மனமுருகி உடல் மீது மாவிளக்கு ஏற்றினால் மருந்தாகி நலங்கள் சேர்ப்பாய். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே. அலையான எண்ணத்தை நிலையாக்க செய்திடும் அழகியே கோட்டையம்மா. அன்பர்கள் தேகத்தில் ஆற்றல்களை கொட்டியே ஆண்டருள வேண்டும் அம்மா. வரும் துயரம் போக்கியே வாழ்க்கையை வளமாக்கும் வலிமை மிகு கோட்டையம்மா. வாழ்நாளில் நிம்மதியாய் வாழ்ந்திட எம்மையும் வாழ்த்திட வேண்டும் அம்மா. ஆசைகளை இல்லாது அவனிதனில் யாம் வாழ அருளுவாய் கோட்டையம்மா. பூசைகள் உந்தனுக்கு பாசமுடன் தருவோமே பூத்தருள வேண்டும் அம்மா. மனமுருகி பாடுவோம் உளமுருகி வேண்டுவோம் மனைகாக்கும் கோட்டையம்மா. மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே. நகர் மக்கள் கூடியே நன்னாளாம் ஞாயிறில் நாயகிக்கு பொங்கல் வைப்போம். நாடாளும் தேவியே ஊரார்தம் வேண்டுதலை நலிவின்றி கொடுத்து அருள்வாய். வாழ்க்கையில் வெற்றியை வளமாக சேர்த்திடும் வலுவான அன்னை நீயே. வழி வழியாய் தலைமுறைகள் வாழ்வாங்கு வாழ்ந்திட வகை நெறிகள் சொல்லுவாயே. தேவை நகர் எல்லையை திடமாக காத்திடும் தேவியே கோட்டையம்மா. பாவை இவளுந்தனுக்கு பாமாலை சூட்டினோம் பக்க துணை வருவாயம்மா. மகிழ்வோடு செல்வத்தை மற்றவர்க்கு கொடுக்கும் நல் மனதையும் எமக்கு தருவாய். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே. தேவநகர் கோட்டையில் திருவிழா நடக்குதே திசையெட்டும் மக்கள் வெள்ளம்.
சேவைகள் செய்பவர்க்கு சேமங்கள் தந்திடும் தேவி அவள் கருணை உள்ளம். பதினைந்து நாட்களுமே பக்தியுடன் பக்தர்கள் உம் பாதம் பணிந்து நின்றால் பறந்து வந்து நீயுமே பாரினில் அனைவருக்கும் பல நூறு வரங்கள் தருவாய். திருவிழா நாட்களில் தினந்தோறும் உன் பாதம் திண்ணமுடன் பணிந்து நிற்போம். பெருவிழா கண்டதொரு பெருமை மிகு நாயகியை திங்களே நீரில் வைப்போம். மறுவருடம் வரையிலும் மாதரசி மழலையாய் மனைகளில் மலர்ந்து நிற்பாள். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே, மனதில் உரை கோட்டை உமையே. ஆத்தாள் உன் அருளினால் அவனியில் பஞ்சங்கள் அடியோடு அகல வேண்டும். அனுதினமும் பகைமையை போற்றும் இவ்வுலகத்தில் அமைதியை விதைக்க வேண்டும். கயவர்கள் கூட்டமுன் கண் பார்வை பட்டமுடன் காற்றாக மறைய வேண்டும். கைகூப்பி உன்னையே கண்ணீரால் தொழுவோரின் கவலைகள் தீர வேண்டும். தான் என்ற ஆங்காரம் தரணியில் இல்லாது தாயவளை போக்க வேண்டும். தமிழோடு சைவ நெறி தழைத்தோங்கும் அறப்பணியும் தரும நெறி காக்க வேண்டும். மகிழ்வான வாழ்விலே மனிதநேயங்களும் மாறாது நிலைக்க வேண்டும். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே, மனதில் உரை கோட்டை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.